Pandian stores சீரியலில் இனி வரப்போகிற எபிசோடில் எது மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ செந்தில் இருந்துட்டு மீனா கூட பேசாமல் இருக்காங்க. இப்போ மீனா செந்தில் கிட்ட போயிட்டு, என்ன செந்தில், என்னை பார்த்தா உங்களுக்கு பிடிக்கலையா? நான் என்னதான் அப்படி தப்பு பண்ணிட்டேன்? என்கிட்ட மூஞ்சி கொடுத்து கூட பேச மாட்டேன்றீங்க அப்படின்னு மீனா ரொம்பவே ஃபீல் பண்ணி செந்தில் கிட்ட பேசிட்டு இருக்காங்க. இதே கேட்டு செந்தில் இருந்துட்டு, இங்கே பாரு மீனா, உன்னை பார்க்கறது கூட எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. உன்னாலேயும் அந்த ராஜுவாலையும் என்னுடைய அப்பா எப்படி அசிங்கப்பட்டு நின்றாங்க, உன்னையே பார்த்தல. இப்போ வந்து நீ எந்த மூஞ்ச வச்சுட்டு என்கிட்ட பேசிட்டு இருக்க? என்கிட்ட பேசவே பேசாத, தயவு செஞ்சு இங்கிருந்து கிளம்பி போயிடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதே கேட்டு மீனா இருந்துட்டு, என்ன செந்தில், உன்னவே நான் நம்பி வந்தேன். என்னுடைய அப்பா அம்மா கூட எனக்கு முக்கியம் இல்லை, நீ தான் முக்கியம்னுட்டு. ஆனால் நீ ஏன் என்கிட்ட மூஞ்சி கொடுத்து கூட பேச மாட்டேன்றியே? அப்போ நான் வேற எங்கே தான் போட்டும் செந்தில் அப்படின்னு சொல்லி கதறி அழுந்துட்டு இருக்காங்க. இதை பார்த்து செந்தில் இருந்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இனி வரப்போகிற எபிசோடில் எது மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதோடு இந்த ப்ரொமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.